15 நிமிஷங்களுக்கும் மேலாக ராபர்ட் மாஸ்டரை உட்கார வச்சு நிறைய அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க ரச்சிதா. ஆனால் எல்லாத்தையுமே கேட்டுட்டு கடைசியில் Love You அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதனால் ரச்சிதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ் 6 ஆரம்பம் முதலே பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் சண்டைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எதையுமே கண்டுக்காமல் சில காதல் விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் ராபர்ட் மாஸ்டர் ரச்சிதா மேலே ஒரு தனி கவனம் வந்து செலுத்திட்டு இருக்காரு. இது உள்ளே இருக்கக்கூடிய எல்லா போட்டியாளர்களுக்குமே தெரியும். இதனால் ரச்சிதா வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகுறாங்க. ராபர்ட் மாஸ்டரை வந்து கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணுறாங்க. தொடக்கத்துலேருந்தே ரச்சிதா வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ராபர்ட் மாஸ்டர் வந்து ரச்சிதாவை மட்டும்தான் பார்க்குறாரே தவிர இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற போட்டியாளர்கள்கிட்ட பேசுகிறதே கிடையாது. இதுக்கு காரணம் ரச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ரச்சிதா காதுக்கு விழுது. இதனால் ஒன்றுமே பண்ணாமல் நான் ஏன் பழி சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் மாஸ்டர்கிட்டயே நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்டரை வந்து கூப்பிடுறாங்க. நீங்கள் ரொம்ப அப்நார்மலாக இருக்கீங்க, அப்படி இருக்காதீங்க, எல்லார்கிட்டையுமே பேசுங்க மாஸ்டர். முன்னாடி எப்படி ஃபன் பண்ணிகிட்டு இருப்பீங்களோ அதை இப்போவும் பண்ணுங்கள், அப்படியே ஜாலியாக போக வேண்டியது தானே, ஏன் உங்களை மாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு ராபர்ட் மாஸ்டர் வந்து உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ரச்சிதா வந்து அதெல்லாம் செட் ஆகாது, சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ரச்சிதா கிட்ட ராபர்ட் மாஸ்டர் வந்து நம்பர் கேட்கும்போது கூட நான் நம்பர்லாம் தரமாட்டேன், வெளில போனதுக்கப்புறம் நான் உங்களை கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கும் மேலே ராபர்ட் மாஸ்டரை வச்சு சில அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ராபர்ட் மாஸ்டர் வந்து அதுக்கப்புறம் எழுந்துட்டு Love You அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. ரச்சிதா வந்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ராபர்ட் மாஸ்டர் வந்து நான் ஃப்ரெண்ட்லியாக தான் சொன்னேன், அதுக்கு ஏன் முறைக்கிற அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. இந்த விஷயத்துக்கு ரச்சிதா எப்படி எண்டு கார்டு போட போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.